சமுதாயத்தின் வரலாற்றை பொருந்திய அல்லது பொதிந்துள்ள ஒரு மாதமாகவும், அந்த மாதத்தில் அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் செய்த நன்றியை, உதவியை நன்றி புகட்டும் முகமாக ஒரு நாளில் நோன்பு நோட்க வேண்டும் என்கிற கடமையும் நம்ம மீது சுன்னத்தாக சுமத்தப்பட்டிருக்கிற அந்த நாளையும், அந்த நாளில் யகூதி நசராக்களும் நோன்பு வைக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வருடம் நான் இருந்தால் அடுத்த வருடம் இருந்தால் ஒன்பதையும் பிடிப்போம் என்று சொன்ன காரணத்தினால நம்ம ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறோம். இதுல முரண்பாடுகள் இருக்கிறது. ஒரு சிலருடைய கருத்து முரண்பாடுகள் இதில் இருக்கிறது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அந்த இமாமார்களுடைய கருத்துக்கள் அல்லது உலமாக்களுடைய கருத்துக்கள் சொல்லணும்னு கேட்டால் நம்ம குழம்பிடக்கூடாது. நம்ம சில விஷயங்களை தெளிவாக நம்ம ஆழமாக எடுக்க வேண்டிய கருத்துக்கள் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ஒரு சிலருடைய கருத்து என்னன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பத்தில் நோன்பு பிடிச்சாங்க, ஆஷூராவுடைய நாள், பிரச்சனை கிடையாது. யகூதி நசராக்களுக்கு மாற்றம் செய்யணும் என்றால் ஒன்பதாவது நாளில் பிடிக்கணும், அல்லது பதினோராவது நாள் பிடிக்கலாம் தானே. ஒன்பதாவது நாள் பிடிச்சாலும் பதினோம்பு பிறை பதினொன்றில் பிடிச்சாலும் யகூதிகளுக்கு மாற்றம் தானே. பத்தாவது நாள் மட்டும் பிடிக்கல, நம்ம பத்தாவது நாள் மட்டும் என்ன செய்யலை, பிடிக்கல. ஒன்பதையும் பத்தையும் பிடிக்கிறது அல்லது பத்தையும் பதினொன்னையும் பிடிக்கலாம் தானே என்கிற ஒரு கருத்துவாதம் வைக்கப்படுகிறது. உலமாக்கல் மத்திய அரபு உலக உலமாக்கல் மத்தியிலும் இந்த கரண்பாடு கருத்து முரண்பாடு இருக்கிறது. ஆனால் இது பிழை. அரபு உலக உலமாக்களே இந்த கருத்தை சொன்னாலும் அது பிழை. ஏன் பிழை? பதினோராவது நாள் நோன்பு வச்சா தப்பில்லையே என்றால் தப்பு தான், வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாதுண்டா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் நோன்பு வைக்கிறதுக்கு தடுக்கப்பட்ட ஒரு நாள் இருக்குது. எந்த நாள் இருக்கு? எது நமக்கு தடுக்கப்பட்ட நாள்? நான் இன்றைக்கு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்கணும், இந்த நோன்பு சரிபட்டு வராது. இல்லை அரஃபாவுடைய நாள் வருதுன்னா நோன்பு பிடித்தான் ஆகணும். ஆஷூராவுடைய நாள் வருதுன்னா ஒரு தனி நாளாக ஒரு கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பு வருதுன்னு வைங்க, வெள்ளிக்கிழமை பிடிக்கிறதுல தடை கிடையாது. நாமளாக நினைச்சுக்கிட்டு இன்றைக்கு நோன்பு பிடிச்சா நல்லா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு நோன்பு வைக்கிறோம் வைங்க, இந்த நோன்பு ஹராம், பிடிக்கக்கூடாது. இஸ்லாம் தடை விதிக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் நாம நோன்பு வைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? வெள்ளிக்கிழமை நீங்கள் யாராவது நோன்பு நோற்பதாக இருந்தால் அதற்கு முன்னாடி உள்ள நாளிலோ அல்லது பின்னாடி உள்ள நாளையோ சேர்த்து பிடித்துக் கொள்ளுங்கன்றாங்க. நான் சொல்ல வார செய்து உங்களுக்கு தெரிய வழங்கும் நினைக்கிறேன். ரசூல்லா வெள்ளிக்கிழமையில் வைக்கிற நம்ம நினைச்சு விரும்பி நோக்கிற சுன்னத்தான நோன்புக்கு ரசூலா விளக்கம் சொல்லும் போது, நீங்க வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு பிடிக்கக்கூடாது. நோன்பு பிடிக்கிறதாக இருந்தால் வியாழக்கிழமையை சேர்த்து பிடிங்க, அல்லது வெள்ளிக்கிழமை பிடிச்சிட்டு சனிக்கிழமையை பிடிச்சிருங்க என்றாங்க. ஆனால் இந்த ஆஷூரா என்கிற இந்த பத்தாவது நாளில் பிடிக்கிற நோன்புக்கு ரசூல்லா சொன்ன ஹதீஸ் என்ன? அடுத்த வருடம் நான் இருந்தால் ஒன்பதை பிடிப்பேன் அல்லது பதினொன்றை பிடிப்பேன்னு சொல்லல. ரசூல்லா தெளிவாக சொல்கிறார்கள், நான் ஒன்பதைத்தான் பிடிப்பேன்றாங்க. அதனால ஹதீஸ் தெளிவாக இருப்பதனால் பதினொன்று பிடிக்கலாம் பரவாயில்ல என்று யாராவது சொன்னால் அவர் அல்லாஹுடைய அல்லாஹ்வுடைய தூதுடைய ஹதீஸை மறுக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதுடைய வழிக்கு மாற்றம் செய்கிறார் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பிறை ஒன்பதிலும் பத்திலும் தான் பிடிக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் காய்ச்சல், சுகமில்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், என்னத்துக்கு தானே கூலி என்று அங்கால நோன்பு பிற பதினஞ்சு இருபதுல போய் என்ன செய்யக்கூடாது, நோன்பு பிடிக்க இயலாது. பிற ஒன்பதுன்னா ஒன்பதெல்லாம் பிடிக்கணும், பிற பத்துன்னா பத்துல தான் பிடிக்க வேணும். அதுக்கு முன்னாடி பின்னாடி என்ன செய்ய முடியாது, போக போக முடியாது.